வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் 250 பகுதி 102 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
என்னை அடைந்த கொட்டம் வினை மிகுந்த பித்தம் எரி வழங்கு வேப்பு வலி பேசா.
என்னையடைந்த குற்றம் வினை மிகுந்த பித்தம் எரி வழங்கு வெப்பு வலி பேச.
இகலி நின்றலைக்கும் முயலகன் கொலை பொடிருமல் என்றுரைக்கும் இவையோடே.
இகலி நின்றலைக்கும் முயலகன் கொலை இருமயன்றுரைக்கும் இவையோடே.
மனைகள் பெண்டிர் கடமை நினைந்து சுத்த மதிமயங்கி வீட்டு மடியாதே.
மனைகள் மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கி வீடு மடியாதே.
மருவியில் மரகதம் சிறக்கு மயிலில் வந்து முக்தி தர வேணும்.
மருவியன்றனக்கு மரகதம் சிறக்கு மயிலில் வந்து முக்தி தர வேணும். இணை வணங்கு பக்தர் அனைவரும் தழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா. நிலை பெறும் திருத்தணியில் விளங்கு சித்திர நெடிய குன்று நிற்கும் ஒரு கோனே. திணை விளங்குற்ற உனகிடம் புரத்தி செயலறிந்தனைக்கும் மணி மார்ப முதல் திரைகள் அசுரர்களை சிறை திறந்து விட்ட பெருமாளே. மருவியன்றனக்கு மரகதம் சிறக்கு மயிலில் வந்து முக்தி தர வேண்டும். நிலை பெறும் திருத்தணியில் விளங்கு சித்த நெடிய குன்று நிற்கும் ஒரு
போனே.
மீண்டும் பகுதி 103 சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா.